ஏ hi hello friends, chill now with Sowmya. Nalan தன்னுடைய காதல் மனைவி தமயந்தியோட தன்னுடைய நிடத நாட்டை வந்து அடைஞ்சான். ஊருக்குள்ள வந்த புதுமண தம்பதிகளை மக்கள் மகிழ்ச்சியோட வரவேற்றாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து எல்லா மக்களுக்கும் பரிசுகளை வாரி வழங்கினாங்க. எல்லாருடைய ஆசிர்வாதத்தோட அவங்க வாழ்க்கை அப்படியே சந்தோஷமா பன்னிரண்டு வருஷம் ஓடி போச்சு. அது வரைக்கும் அவங்களுக்குள்ள எந்த கருத்து வேறுபாடும் வரல. அவங்களுடைய இன்பமான வாழ்க்கைக்கு அடையாளமா ரெண்டு குழந்தைகள் பிறந்தாங்க. ராஜாவா இருந்தாலும் ராணியா இருந்தாலும் பணம் இருந்தாலும் இல்லைனாலும் யாரா இருந்தாலும் என்ன, துன்பம்ன்ற மோசமான பேய் எல்லார் வாழ்க்கைக்குள்ளேயும் வந்து போறது இயல்பு தானே. நளதமயந்தி மட்டும் அதுக்கு விதிவிலக்கா என்ன? துன்பம் வந்தா தெய்வத்துக்கிட்ட முறையிடலாம். ஆனா தெய்வமே துன்பத்தை கொடுக்க வரிஞ்சு கட்டிக்கிட்டு வந்தா என்ன செய்யறது? ஆமாங்க, தெய்வ பிறவிகளான இந்திரனும் மற்ற தேவர்களும் தமயந்தி அவங்களுக்கு கிடைக்கலன்ற ஆத்திரத்தை மனசுல வச்சுக்கிட்டு நளனுக்கு எப்படியாச்சும் துன்பம் இழைக்கணும்னு சதி திட்டம் தீட்டிட்டு இருந்தாங்க. அதுலயும் சனீஸ்வரர் தேவர்களை விடவா ஒரு சாதாரண மனுஷன் உயர்ந்தவனா போயிட்டான்றதை நினைச்சு கடும் கோவத்துல இருந்தாரு. பன்னெண்டு வருஷமா ஒத்துமையா வாழ்ந்துட்டு இருக்காங்க. தன்னுடைய நாட்டு மக்களையும் கண்ணும் கருத்துமா பாதுகாக்கிறான். இதுல எங்கேயாச்சும் இந்த நளன் இடற மாட்டானான்னு கண்ணுல எண்ணெயை ஊத்திக்கிட்டு குறை தேடாததுதான் பாக்கி. என்ன இருந்தாலும் அவனும் மனுஷன்தானே. அன்னைக்கு பொழுது நளனுக்கு மோசமா விடிஞ்சது. காலை நேரம் தன்னுடைய பூஜை அறைக்கு கிளம்பினான். பூஜை அறைக்குள்ள நுழையும் போது கால்களை நல்லா கழுவிட்டு உள்ள போகணும். நளனுக்கோ தண்ணீரால தான் கண்டம் வந்துச்சு. அவன் கால்களை கழுவினான், ஆனா சரியா கழுவல. சிலர் காலுடைய முன்பகுதியை மட்டும் நல்லா கழுவிட்டு போவாங்க. ஆனா அது தவறான நடைமுறை. கால் கழுவும் போது குதிக்கால் நனைகிற அளவுக்கு கழுவணும். நளனும் அதே தவறு தான் செஞ்சான். இந்த சின்ன தவறை தனக்கு சாதகமாக்கிக்கிட்ட சனீஸ்வரர் பன்னெண்டு வருஷமா காத்திருந்து நளனுடைய கால் வழியா அவனுடைய உடல்ல புகுந்து அவனை பிடிச்சாரு. நளனும் தமயந்தியும் அவ்வளோ ஒத்துமையா இருக்கிறதால நளனுடைய அண்ணன் புஷ்கரன் மூலமா துன்பம் கொடுக்கலாம்னு திட்டம் வகுத்தாரு. இதுக்காக அவனோட நட்பையும் வளர்த்துக்கிட்டாரு. புஷ்கரன் நெய்தல் நாட்டுடைய அரசனா இருந்தான். அவனுக்கு ஆசை காட்டினாரு சனீஸ்வரர். புஷ்கரா, நீ உன் நாடு மட்டும் உனக்கு போதும் என நினைக்கிறாய். உன்னிடம் அக்கறை கொண்ட நானோ செல்வ செழிப்பு மிக்க நிடத நாடும் உன்னிடம் இருந்தால் நன்றாக இருக்கும் என்கிறேன். அதன்பின் பொருள் வளத்தில் உன்னை மிஞ்சும் மன்னர்கள் யாரும் உலகில் இருக்க மாட்டார்கள் அப்படின்னு தூண்டி விட்டாரு. அதுக்கு புஷ்கரன் சிரிச்சான். சனீஸ்வரரே, நிடத நாட்டை கைப்பற்றுவது என்பது அவ்வளவு சுலபமா? என் சகோதரன் நளனின் படை வலிமை வாய்ந்தது. அவனை வெற்றி கொள்வது அத்தனை சுலபம் அல்ல. அவனிடம் வம்பிழுத்து இருப்பதையும் இழந்துவிடக்கூடாதே அப்படின்னு கொஞ்சம் பயந்தவன் கிட்ட, புஷ்கரா, அப்படியெல்லாம் நான் விடுவேனா? கத்தியின்றி ரத்தமின்றி அவனது தேசம் உனதாக ஒரு வழி சொல்கிறேன்னு சனீஸ்வரர் புஷ்கரனுக்கு தைரியம் கொடுத்தாரு.
அப்படியா, அது என்ன என்ற ஆர்வத்தோட கேட்டான் புஷ்கரன். புஷ்கரா, சூதாட்டம் மன்னர்களுக்கே உரித்தான இனிய பொழுதுபோக்கு. நளனை பற்றுவதற்கு நான் மிகுந்த சிரமப்பட்டேன். இப்போது பற்றிவிட்டேன். இனி அவனை என் இஷ்டத்திற்கு ஆட்டி வைப்பேன். அவனுடைய புத்தியை கெடுக்க வேண்டியது என் பொறுப்பு. நீ நளனுடன் சூதாடு, வெற்றி உன் பக்கமாக இருக்கும்படி செய்து விடுகிறேன்னு சொன்னாரு சனீஸ்வரர். புஷ்கரனுக்கும் ஒரே சந்தோஷம். சனீஸ்வரரே வெற்றி தன் பக்கம்னு உறுதியளிச்சதால நாட்டை தனக்கே சொந்தமாக்கிக்கலாம்னு கணக்கு போட்டான் புஷ்கரன். கையோட சனீஸ்வரர் கிட்ட அனுமதி வாங்கிக்கிட்டு நளனை பார்க்க நிடத நாட்டுக்கு கிளம்பி போனான். திடீர்னு அண்ணன் முன்னறிவிப்பே இல்லாம வந்ததை பார்த்த நளன், அண்ணா திடீரென வந்துள்ளாயே, என்ன விஷயம்னு கேட்டான். நளனே, நான் உன்னோடு சூதாடவே இங்கு வந்துள்ளேன். உனக்கு அதில் ஆர்வம் இல்லாமலா இருக்கும்? மன்னர்களுக்கே உரித்தான விளையாட்டு தானே இது. கொஞ்சம் புத்தி வேண்டும். புத்தி இல்லாதவர்களுக்கு மட்டும் இது ஒத்து போகாது. நீதான் புத்திசாலி ஆயிற்றே அப்படின்னு கொஞ்சம் பொடி வச்சு பேசினான் புஷ்கரன். ஒருவேளை நளன் மறுத்தா கூட அவன் புத்தி கெட்டவன்னு மட்டமாச்சும் தட்டிட்டு வரலாமேன்ற எண்ணம். ஆனா அவன் போட்ட கணக்கு தப்பல. சரி அண்ணா, அதற்கென்ன, விளையாடி விட்டால் போகிறதுன்னு நளனும் ஒப்புதல் அளிச்சிட்டான். இதை கேட்ட அமைச்சர்கள் அதிர்ச்சி அடைஞ்சாங்க. ராஜாவுக்கு ஏன் இப்படி புத்தி போச்சு? இந்த புஷ்கரன் கெட்ட எண்ணத்தோட வந்திருக்கான், இது புரியாம இருக்காரு. இந்த நாட்டை காப்பாத்துறது நம்ம கடமை. எப்படியாச்சும் மன்னனுக்கு இதை எடுத்து சொல்லி புரிய வைக்கணும்னு எவ்வளவோ முயற்சி செஞ்சாங்க. ஒருத்தன் நல்லவனா இருந்தாலும் அவனுக்கு கெட்ட நேரம் வந்துட்டா யார் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டான். நலன் புத்தியை கெடுக்கிறது சனீஸ்வரனாச்சே, அவனுக்கு இந்த புத்திமதிலாம் ஏறுமா? அமைச்சர்கள் சொல்ற எதையும் கேட்க அவன் தயாராகவே இல்லை. அதுக்கு மாறா அவனுக்கு ஆத்திரம் தான் அதிகமாச்சு. அமைச்சர்களே, உங்கள் புத்திமதி எனக்கு தேவையில்லை. நான் புஷ்கரனுடன் சூதாடுவதாக ஒப்புதல் அளித்து விட்டேன். நல்லதோ கெட்டதோ அதை ஏற்க நான் தயாராக இருக்கிறேன். நீங்கள் யாரும் எதுவும் சொல்ல வேண்டாம், செல்லுங்கள் இங்கிருந்துன்னு கத்தினான். விதைய யாரால மாத்த முடியும்னு எல்லாரும் அதோட அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. ஆட்டம் ஆரம்பிச்சது. ஒவ்வொரு பொருளா பந்தயம் கட்டி ஆட ஆரம்பிச்சாங்க. பகடக்காயும் உருள ஆரம்பிச்சது. முதல் உருட்டிலேயே சனீஸ்வரர் தன் வேலையை காட்டிட்டாரு. வெற்றி புஷ்கரன் பக்கமே இருந்துச்சு. நலனே, சிறிய பொருள் எல்லாம் எதற்கு? உன்னுடைய பெரிய பொருள் ஏதேனும் வைத்த ஆடுன்னு புஷ்கரன் உசுப்பேத்த நலனும் ரெண்டு லட்சம் தங்க காசுகளை பந்தய பொருளா வச்சான். முதல்ல ரெண்டு லட்சம் பொற்காசுகள் போச்சு. அடுத்து நாலு லட்சம் பொற்காசுகள் போச்சு. ஆத்திரத்துல நிதானம் இழந்த நலன் விட்ட எல்லாத்தையும் பிடிக்கிறேன்னு சொல்லி ஒரு கோடி தங்க காசுகளை பந்தயமா வச்சான். பகடை மறுபடியும் உருண்டுச்சு. விதிதான் அவனை போட்டு பார்க்க முடிவெடுத்துருச்சு. மொத்தத்தையும் இழந்துட்டான். சில நிமிஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் பேரரசனா இருந்தவன் இப்போ பிச்சைக்காரன்.
புஷ்கரனும் விடல, நளனுக்கு ஆசை காட்டினான். தம்பி, பொற்காசுகள் போனால் என்ன, உன்னிடம்தான் தேர்ப்படை குதிரைப்படை எல்லாம் உள்ளதே. தேரென்றால் சாதாரண தேரா அது? பத்து லட்சம் நவரத்தினங்களால் அலங்கரித்துள்ளாயாமே. அந்த தேர்கள் இதோ நீ இழந்த பணத்திற்கு சமம். அவற்றை வைத்து ஆடு. ஜெயித்தால் இங்கே இருக்கும் அத்தனையும், ஏன் என் பொருட்களையும் சேர்த்து கூட எடுத்துக்கொள் அப்படின்னு சொன்னான் புஷ்கரன். சனீஸ்வரரே கூட துணை இருக்கிறப்போ அவன் என்ன வேணாலும் பேசத்தானே செய்வான். இது புரியாத நளன் அதையும் அப்படியே கேட்டுக்கிட்டான். தேர்களையும் இழந்தான். குதிரைப்படை, அடுத்து யானைப்படை, காலாட்படைன்னு மொத்தத்தையும் புஷ்கரன் தனக்கு சொந்தமாக்கிக்கிட்டான். பக்கின புத்தி படைச்ச புஷ்கரன், நளனே, இப்போது ஒன்றை கேட்கிறேன். உன் அரண்மனையில் அழகான பெண்கள் பணிப்பெண்களாக இருக்கின்றனர். அவர்களை வைத்து ஆடேன். நீ வென்றுவிட்டால் அவர்களுக்கு நிகராக நீ தோற்ற அனைத்தையும் தந்து விடுகிறேன்னு சொன்னான். சூதாட்ட வெறி நளன் கண்ணை மறைக்க தன்கிட்ட இதுவரை பணி செஞ்ச பெண்கள்னு கூட பார்க்காம அவங்களையும் வச்சு ஆட முன் வந்தான். வழக்கம் போல பகட உருள அவங்களையும் புஷ்கரன் கிட்ட இழந்துட்டான் நளன். நளனுடைய எல்லா பொருட்களும் போயிடுச்சு. மொத்த நாடே போயிடுச்சு. அசையா பொருள்ல இருந்து அரண்மனையில பணி செஞ்ச பெண்கள் வர எல்லாமே பறிப்போச்சு. இதுக்கு மேல விளையாட என்ன இருக்குன்னு எழுந்தான் நளன். நளனே, ஏன் எழுந்திருக்கிறாய்? கையில் வெண்ணெய் இருக்கிறது, நெய் கலையலாமா? இன்னும் ஒரு முக்கிய பொருள் உன்னிடம் இருக்கிறது. அந்த பொருள் இங்கே நீ என்னிடம் தோற்ற அத்தனைக்கும் சமம். அந்த பொருளை வைத்து நீ விளையாடு. அப்படி விளையாடி ஜெயித்தால் உன் தேசத்தை உன்னிடமே தந்துவிட்டு அப்படியே திரும்பி விடுகிறேன். என்ன, விளையாடலாமா அப்படின்னு கேட்டான் புஷ்கரன். தன்கிட்ட அப்படி எந்த பொருளும் இல்லாதப்போ இவன் எதை பத்தி சொல்றான்னு திகச்சு போய் பார்த்தான் நளன்.